வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜக லாம் கணக்கிலே இல்லை, விஜய்யுடன் தனி டீம், எடப்பாடி போட்ட அதிரடி உத்தரவு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதிமுக பாஜக கூட்டணி இணைந்திருந்தாலும் எடப்பாடி வெவ்வேறு திட்டம் மூலம் நிர்வாகிகளுக்கு முக்கிய உத்தரவை போட்டுள்ளார். அரசியல் தற்பொழுது அரசியலில் தற்பொழுது நுழைந்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தை எப்படியாவது தன்வச தன்வசப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளாராம். அதிமுக பாஜக மீண்டும் இணைந்திரு இணைந்ததால் விஜய் சற்று அதிருப்தியில் உள்ளாராம். இருவரும் அதிமுகவின் கூட்டணிக்கு தான் பெரும் வாரியாக எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் தொகுதி ஒதுக்கீடு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என அதிகளவு டிமாண்டுகளை விஜய் வைத்ததால் எடப்பாடி நிராகரித்து விட்டார். மேற்கொண்டு திமுகவின் கூட்டணி கட்சிகளை வலுவிழக்க திட்டமிட்டார். ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி கூட வெளியேறுவதாக தெரியவில்லை. இதனால் யாருடன் கூட்டணி இல்லாமல் தனித்து இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தனக்கு லாவகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என திட்டம் தீட்டியுள்ளார். நாம் திமுகவை வீழ்த்துவதற்காக மட்டுமே பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளோம், ஆனால் கொள்கை அடிப்படையில் வேறு தான் என கூறியுள்ளார். இதனால் அனைத்து சுட்டிக்காட்டி திமுகவை எதிர்க்கும் கட்சிகளை தனி அணியாக கூட்டு சேர்க்க வேண்டும். அந்த வகையில் விஜய், சீமான் உள்ளிட்டவர்களை இந்த அணியில் சேர்த்து தேர்தலில் நின்றால் கட்டாயம் நமக்கு நமக்குதான் வெற்றி. இதனால் இனி வரும் நாட்களில் விஜய் குறித்து எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்க கூடாதென நிர்வாகிகளுக்கு எடப்பாடி உத்தரவிட்டுள்ளாராம். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரிதும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.